திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் பதினைந்து, பாயிரம் பகுதி பதினான்கு. சித்தி விநாயகர் வணக்கம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் பாயிர பகுதியில் கடவுள் வணக்கம் என்ற பகுதியில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமான் துதியினை அடுத்ததாக சித்தி விநாயகர் வணக்கம் அமைந்திருக்கின்றது. மதுரையின் ஸ்தல விநாயகர் சித்தி விநாயகர். ஸ்ரீ மீனாட்சி அம்மை திருச்சந்நிதியின் வலதுபுறத்தில் சித்தி விநாயகர் சந்நிதி அமைந்திருக்கின்றது. பொற்றாமரை குளக்கரையில் கிளிக்கூண்டு மண்டபத்தின் அருகில் சித்தி விநாயகர் சந்நிதி அமைந்திருக்கின்றது. மதுரையில் முக்குருணி விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்ற விநாயகர் இருந்தாலும் சித்தி விநாயகர் ஸ்தல விநாயகராக கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்ற பெருமான். சித்தி விநாயகர் துதி பின் வருமாறு: உள்ளம் எனும் கூடத்தில் ஊக்கம் என்னும் தறி நிறுவி உறுதியாக தள்ளரிய அன்பு என்னும் தொடர் பூட்டி இடைப்படுத்தி தருகண் பாசக் கள்ளவினை பசுபோத கவளம் இட களித்து உண்டு கருணை என்னும் வெள்ள மதம் பொழி சித்தி வேழத்தை நினைந்து வருவினைகள் தீர்ப்பாம் என்பது சித்தி விநாயகர் துதி. சித்தி விநாயகர் அவர் ஞானவாரணம். இவ்வுலகில் காணப்படுகின்ற ஊனவாரணம் போல் அன்று அவர் ஞானவாரணமாக இருப்பவர், சித்தி வேழமாக யானை முகக் கடவுளாக இருப்பவர். இதில் சித்தி விநாயகர் என்ற இந்த ஞான யானையை எவ்வாறு போற்றுவது என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். சித்தி விநாயகர் என்ற இந்த யானையை நமது உள்ளம் என்ற கூடத்தில் எழுந்தருளச் செய்ய வேண்டும். கூடம் என்பது யானையினை தங்க வைக்கின்ற இடம், இருப்பிடம். சித்தி விநாயகரின் இந்த ஞானவாரணத்தின் இடம் என்பது நம்முடைய உள்ளமாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் என்கின்ற ஆன்ம அறிவு, அதில் இவ்வேழத்தை எழுந்தருளச் செய்ய வேண்டும். யானையை கட்டி வைப்பதற்கு ஒரு தறியை ஊன்றி, ஒரு குச்சி அல்லது கோல் அதனை ஊன்றி அதிலிருந்து சங்கிலியை எடுத்து யானையினை பூட்டி அந்த இருப்பிடத்தில் யானையினை கட்டி வைப்பார்கள். இங்கே நாம் உறுதி என்கின்ற தறியை நாட்ட வேண்டும். அதில் அன்பு என்கின்ற சங்கிலி, அது தள்ளக்கூடாத அன்பு, எளிதில் அருந்துவிடாத அன்பு என்ற முறுகிய அன்பு என்ற சங்கிலியால் உறுதியாக பூட்டி இந்த யானையிடம் சித்திவேழம் என்ற இந்த யானையை அதிலே கட்டி, இந்த யானைக்கு உணவாக எதை தர வேண்டும் என்றால் நம்முடைய கொடிய ஆணவமல சம்பந்தமான கள்ள வினைகளை உடைய ஜீவபோதம் என்கின்ற அதனை கவளத்தை, ஜீவபோதம் என்ற கவளத்தை கொடுக்க நம்முடைய தத்போதத்தை, ஜீவபோதத்தை இந்த யானை, இந்த ஞான வாரணம் அதை அன்போடு களிப்போடு உண்டு நமக்கு என்ன அருளும் என்றால் கிருபை என்ற கருணை என்ற வெள்ள மதம், மத வெள்ளத்தை பொழிகின்ற யானை சித்தி விநாயகர் என்ற யானை. இந்த யானையை நாம் தியானித்து நாம் நமக்கு வருகின்ற வினைகளையெல்லாம் தீர்ப்போம் என்று இந்த சித்தி விநாயகர் துதி அமைந்திருக்கின்றது. மிக அழகான உருவகமாக அமைக்கப்பட்ட துதி, மிக ஆழமான பொருளை உடைய துதி. உள்ளம் எனும் கூடத்தில், நமது அறிவு என்கின்ற இந்த கூடத்தில் சித்தி விநாயக யானையை எழுந்தருளச் செய்ய வேண்டும். ஆன்ம அறிவு என்பது இருதிறன் அறிவு உள்ளது. முப்பொருள்களில் பதி, பசு, பாசம் என்ற முப்பொருள்களில் பதிப்பொருள் அது மேலான பொருள், பாசப்பொருள் அது கீழான பொருள். இரண்டிற்கும் இடையே இருக்கின்ற பசு அது இடைப்பொருள். இந்த இடைப்பொருளான பசு என்ற ஆன்மாவின் அறிவு என்பது இரண்டு பக்கங்களிலும் செல்லக்கூடிய தன்மை உடையது. பாசம் என்பது அசத், பதி என்பது சத். நடுவிலே இருக்கின்ற பசு என்பது சத்தோடு கூடி சத்தையும் அசத்தோடு கூடி அசத்தையும் அறியும் உரிமை உடையது, அனுபவிக்கும் உரிமை உடையது. அசத்தால் விளங்கி அசத்தின்பால் உள்ளதாய் அசத்தினை அறிந்து நின்றவாறு இருந்த ஆன்மாவானது பாசச்சார்பை விட்டுவிட்டு சத்தால் விளங்கி சத்தின்பால் உளதாய் சத்தினை அறிந்து அனுபவித்து நிற்க வேண்டும். அதுவே தரிசிக்கும் முறைமை. அப்படி இந்த பசுவானது, ஆன்மாவானது சத்தாகிய சிவத்தை சிவஞானம் என்ற கருவி கொண்டு அறிந்து சிவத்திலேயே அழுந்தி சிவத்தினை அனுபவிக்கு நிலை. அத்தகைய ஆன்ம அறிவுதான் இந்த சித்தி விநாயகம் என்ற வேழம் எழுந்தருளக்கூடிய ஆன்ம அறிவு. எனவே ஆன்மாவின் இருதிறனாம் அறிவுள் ஒருபடுதற்குரிய சத்தின் வழி நிகழும் அறிவு அதுவே உள்ளம் என்ற கூடம். அந்த உள்ளம் என்ற கூடத்தில் சித்தி விநாயக கடவுள் என்ற ஞானவாரணம் எழுந்தருளும். அப்படி எழுந்தருளிய சித்தி விநாயக கடவுளை எவ்வாறு நாம் பற்ற வேண்டும், பிணைக்க வேண்டும் என்றால் ஊக்கம் என்ற தறியினை நிறுவ வேண்டும். தறி என்பது சங்கிலியை கட்டுவதற்குரிய நிலையான கோல், குச்சி அல்லது தூண் என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த எழுச்சி என்ற தூண் அது என்ன எழுச்சி என்றால் ஆன்ம அறிவாகிய அதிலே எழுகின்ற எழுச்சி, சாதனத்தால் சாதிக்கப் பெறுவோம் என்று எழுந்த எழுச்சி, அதுவே ஊக்கம், அதுவே அந்த தூண். எனவே ஊக்கம் என்னும் தறி நிறுவி என்று இந்த திருப்பாடல் கூறுகின்றது. அந்த தறியிலிருந்து ஒரு சங்கிலியை நாம் பிணைத்து சித்தி விநாயகம் என்ற வேழத்தினை கட்ட வேண்டும், பிணைக்க வேண்டும். அது என்ன சங்கிலி என்றால் முறுகிய அன்பு என்ற சங்கிலி. தள்ளரிய அன்பு என்னும் தொடர் உறுதியாக பூட்டி இடைப்படுத்தி என்று வருகின்றது திருப்பாடலில். இந்த அன்பு என்ற தொடர், அன்பு என்ற சங்கிலி, அது தள்ளற்கு அரிய அன்பு என்றால் மறவாத அன்பு, அயராத அன்பு, இடைவிடாத அன்பு என்று அர்த்தம். சங்கிலி என்றாலே இடைவிடாமல் இருந்தால்தான் அதற்கு பெயர் சங்கிலி. அதே போன்று இறைவனாரின் திருவடியில் நாம் வைக்கின்ற அன்பும் இடையறாத அன்பாக இருக்க வேண்டும், மறவாத அன்பாக இருக்க வேண்டும், அயராத அன்பாக இருக்க வேண்டும். இதையே தைலதாரை என்று மற்றொரு உதாரணம் கொண்டும் கூறுவார்கள் பெரியோர்கள். ஆன்மா மற்ற பொருட்களிலும் அன்பு வைக்கும். அவை நல்ல பொருட்களாக, நல்ல புண்ணிய செயல்களாகவும் இருக்கக்கூடும். அவையெல்லாம் கீழே செலுத்துகின்ற அன்பு. புண்ணியம்தான் ஒரு ஆன்மா செய்கின்றது என்றாலும் அது பசு புண்ணியத்தை செய்தால் அதன் காரணமாக ஸ்வர்க்கம் முதலான இன்பங்கள் அதற்கு கிடைக்கும். அப்படி ஸ்வர்க்கம் முதலிய இன்பங்கள் கிடைப்பதற்கு காரணமான பசு புண்ணியத்திலே யாகம், தானம் முதலியவைகளிலே ஆன்மா அன்பு வைக்கும். ஆனால் அந்த அன்பு போல இல்லாமல் சிவதவம் என்கின்ற அன்பை ஆன்மா கைக்கொள்ள வேண்டும். சரியை கிரியாயோகங்களில் வைத்த அன்பு அதுவே மேன்மேலும் முறுகி வளர்வதற்கு உரிய அன்பு. ஏனென்றால் பெருமானிடம் வைத்த அன்பு மட்டுமே மேலும் மேலும் வளர்கின்ற அன்பாக, உயிருக்கு உறுதியை செய்யும் அன்பாக இருக்கும். மற்றைய பசு புண்ணியங்களில் வைக்கின்ற அன்பு ஈடுபாடு என்பது அது உடல் அளவில் மட்டுமே இன்பத்தை தரும். எனவே தள்ளறிய அன்பு என்பது சரியை கிரியாயோகங்கள் என்ற நல்ல சிவ தன்மத்தில் வைக்கின்ற அன்பு ஆகும். பசு புண்ணியம், தானம், யாகம் முதலிய பசு புண்ணியங்களிலே நிகழும் அன்பு என்பது கீழே செலுத்துகின்ற அன்பு. சிவபுண்ணியத்திலே நிகழும் அன்பு என்பது மேன்மேலும் முறுகி வளருகின்ற அன்பு. தானம், யாகம், தீர்த்தம், ஆசிரமம், தவங்கள், சாந்தி, விரதம், கன்மயோகங்கள் சரித்தோர் ஈனமிலா சுவர்க்கம் பெற்று இமைப்பளவின் மீள்வர். ஈசன் யோக கிரியாச்சரியையினில் நின்றோர் ஊனமிலா முத்திபதம் பெற்று உலகமெலாம் ஒடுங்கும்போது அரன்முன் நிலாது ஒளியின் உற்பவித்து ஞான நெறி அடைந்து அடைவர் சிவனை அங்கு நாதனே முன்னிற்கின் நணுகுவர் நற்றாளே என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. தானங்கள் கொடுத்தல், யாகங்கள் செய்தல், புண்ணிய தீர்த்தங்கள் ஆடல், பிரம்மச்சரியம் முதலிய தத்தம் ஆசிரமங்களிலே தவறாது நிற்றல், உண்டி சுருக்குதல் என்ற விரதம் முதலான தவங்கள் செய்தல், பிராயச்சித்தங்கள் செய்தல், விரதம் காத்தல், கர்மயோகம் செய்தல் ஆகிய இவையெல்லாம் பசு புண்ணியங்கள். இக்கர்மயோகங்களை அனுஷ்டித்தவர்கள் இன்பம் மிகுந்திருக்கும் ஸ்வர்கலோகத்தினை பொருந்தி அங்கு போகங்களை அனுபவித்து விரைவில் மீளுவார்கள். இவ்வாறு இந்த பசு புண்ணியங்களை செய்தவர்கள் ஸ்வர்க்கம் முதலான போகங்களை மேல் உலகங்களிலே துய்த்தாலும் மறுபடியும் அந்த புண்ணியங்களெல்லாம் தீர்ந்த பிறகு மறுபடியும் பிறவிக்கு வருவார்கள். ஆனால் சிவ புண்ணியங்களாகிய சரியை, கிரியை, யோகங்கள் இவற்றை விதிவழி அனுஷ்டித்தவர்கள் இவர்களும் கூட சாலோகம் முதலான பதமுக்திகளில் நெடுங்காலம் தங்கி போகம் அனுபவிப்பார்கள்தான். ஆனால் பிரபஞ்சமெல்லாம் சம்ஹாரப்படும் போது இப்படி சாலோகம் முதலான பதங்களில் இருப்பவர்கள் தங்கள் பக்குவ குறைபாடு காரணமாக மறுபடியும் புனர் உற்பவத்தின் போது, சிருஷ்டியின் போது பிறவியை அடைவார்கள். அப்படி அடைந்தாலும் கூட அவர்கள் செய்த தவம் அது முற்றியதன் காரணமாக, அந்த சிவ தவமாகிய சிவ புண்ணியம் அது முற்றியதன் காரணமாக குருவருளால் ஞான நெறியை தலைப்பட்டு முக்தியை அடைவார்கள். எனவே பதமுக்திகளிலிருந்து பின்னர் பக்குவ முதிர்ச்சி அடைந்து முதல்வனின் அருளால் திருவடி இன்பத்தை அடைவார்கள், திருவடியிலே கலப்பார்கள். எனவே உயிர்களை கீழே செலுத்துவதாகிய பசு புண்ணியங்களிலே வைத்த அன்பு என்பது அது கீழ்ப்படுத்துதலாகிய அன்பு. அதனை மாற்றி முருகி மேன்மேலும் வளருகின்ற சிவ தர்மங்களிலே வைத்த அன்பு என்ற அந்த உயர்ந்த அன்பு என்ற சங்கிலி கொண்டு மன உறுதி என்ற தறியில் அந்த சங்கிலியை பிணைத்து சித்தி விநாயகர் திருப்பாதத்தையும் நாம் பிணைக்க வேண்டும், பற்ற வேண்டும். அந்த நிலையில் பக்தி வலையில் படுவோன் காண்க என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியதன்படி ஆன்மா அரண் திருவடியை உற்றவழி மல மாயா கன்மங்கள் நீங்கும். மன எழுச்சி என்ற உறுதி என்ற தறியில் இந்த சங்கிலியை பூட்ட வேண்டும். ஏனென்றால் அந்த மன எழுச்சி தளராமல் இருப்பதன் பொருட்டு அதன்கண் பூட்ட வேண்டும். எனவே உறுதியாக தள்ளறிய அன்பு என்னும் தொடர்பூட்டி என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். அப்படி தொடர்பு பூட்டி இடைப்படுத்த வேண்டும். அந்த அன்பின் முதிர்ச்சியில் இறைவனார் தலைப்படுவான், பக்தி வலையில் படுவான். எனவே இடைப்படுத்தி என்று அடுத்த பதத்தை வைக்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர், வைத்து அருளுகின்றார். எனவே உள்ளம் என்ற கூடத்தில் மன உறுதி எழுச்சி என்ற கட்டுத்தறியை நாட்டி ஒழித்தற்கரிய அன்பு என்னும் சங்கிலி நிலைபெற அத்தறியினிடத்து பூட்டி அதனிடத்து அகப்படுத்தி அதனிடத்து இந்த சித்தி விநாயக வேழத்தை பக்தி வலையில் படுத்தி பெருமானின் திருவடியை நன்றாக பற்றி கொள்ள வேண்டும். அப்படி சத்தின் வழியாக நிற்கின்ற ஆன்ம அறிவு இறைவனாரை பற்றி நின்றாலும் கூட ஒரு சில சமயங்களில் தத்போதம் எழும், ஆன்மபோதம் நிகழும். உண்மை நிஷ்டை கூடினாலும் கூட ஒரோ வழி ஒரு சில சமயங்களில் வாசனாமலத்தால் தத்போதம் என்பது மீண்டும் வரும். அப்படி மீண்டும் வருகின்ற தத்போதத்தை உபாய நிஷ்டைகளால் அந்த வாதனையை திருவருளை முன்னிட்டு கொண்டு தடுக்க வேண்டும். திருவருளில் அந்த பசுபோதத்தை தத்போதத்தை ஒடுக்க வேண்டும். எனவே தருகண் பாச கள்ளவினை பசுபோதக் கவளமிட என்று அடுத்ததாக இச்செய்யுளிலே அருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். இடையறாத அன்போடு சிவத்தை பொருந்தி அதீதத்தை அடையும் இச்சை உடையர்கள் அந்த சுத்தாவஸ்தையில் நிலைத்து நிற்பார்கள். அவ்வாறு நிற்கும் காலத்தில் கருவிகளை பொருந்தும் நிலையும் வரலாம். ஒரு குளம், அதிலே நீர் நிறைந்திருக்கின்றது. அந்த நீரின் மேலே பாசி படர்ந்திருக்கின்றது. அதிலே கல்லினை எரியும் பொழுது தண்ணீரின் மேலே இருக்கின்ற பாசி நீங்கும். கல் எரியாத போது பாசி படரும். அதுபோல சிவத்தினை உணரும் போது பாசி போன்ற மல கன்ம மாயைகள் நீங்கும். அவ்வாறு சிவத்தினை உணராத சமயம் பார்த்து மல கன்ம மாயைகள் மறுபடியும் வந்து தலைப்படும். அந்த மீட்சியும் வந்து சேரும். அது பழைய வாதனை பற்றி வருகின்றது. அவ்வாறு சிவத்தினிடமும் கருவிகளிடமும் நிலைபெறாது சுழல்வோர்கள் அதற்கு ஏதுவாகிய மல வாதனையை போக்குவதற்கு அருள் உபாயம் கூறப்பட்டிருக்கின்றது. அந்த உபாயம் என்பது வாசனாமலத்தால் ஒரு வழி மல கன்ம மாயைகள் பற்றும் போது அது தாக்காமல் இருப்பதற்காக சொல்லப்படுகின்ற உபாயம் என்பது அப்பரம்பரனின் பொருளை பயக்கும் திருவைந்தெழுத்தே. அந்த ஸ்ரீபஞ்சாட்சரத்தை விதிப்படி அறிந்து உச்சரிக்க வேண்டும்.
எனவே ஒரோ வழி வாசனாமலத்தான் வரும் என்றதும் அதனை உபாய நிஷ்டைகளால் நீக்கலாம் என்றதும் தருகண் கள்ளவினை பசுபோதக் கவளமிட என்று இங்கே உணர்த்தப்படுகின்றது. அந்த நிலையில் தத்போதம் என்கின்ற ஜீவபோதம் அதனையே கவளங்களாக சித்தி விநாயகம் என்ற இந்த யானைக்கு இட்டால் அது நம்முடைய ஜீவபோதத்தை தத்போதத்தை கவளங்களாக உண்டு நமக்கு கருணை என்ற மத வெள்ளத்தை பொழியும் இந்த ஞான வாரணம். ஸ்வ அனுபூதிகமாகிய தனது ஆனந்த பெருக்கு என்ற கிருபா வெள்ளத்தை சித்தி விநாயகம் என்ற இந்த யானை பொழியும். அதுவே கருணை என்னும் வெள்ள மதம் பொழி சித்தி வேழம் என்று இத்திருப்பாடலில் அருளப்பட்டிருக்கின்றது. யானை என்பதே யான் என்ற தத்போதத்தை நையச் செய்வது என்ற பொருளையும் தரும். எனவே யானை என்ற அந்த பதத்தின் அர்த்தமே தத்போதத்தை நையச் செய்வது என்கின்ற பொருளை தருகின்றது. இது சித்தி விநாயகம் என்ற யானை அது தத்போதம் என்ற ஜீவபோதத்தை நையச் செய்து அதனையே தன்னுடைய கவளங்களாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஸ்வ அனுபூதிகம் என்ற சிவானந்த பெருக்கை நமக்கு வெள்ளமாக பொழிகின்றது, கிருபா வெள்ளமாக பொழிகின்றது. இதே கருத்தை ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான் தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உறை சிவனே எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இலன் ஓர் கைமாறே என்று கோயில் திருப்பதிகத்தில் அருளுகின்றார். பெருமான் நம் உயிரை இடமாக கொண்டதோடு மட்டுமல்லாமல் நம் உடலையும் இடமாக கொண்டார். இங்கே உள்ளமெனும் கூடத்தில் என்று அருளியது போன்று இறைவனார் நம் அறிவினில் குடிபுகவே வெளிப்பட எழுந்தருளவே நம் உடல் அருள் சரீரமாகின்றது. எனவே சிந்தை என்பது கோயிலாக ஆகிவிடுகின்றது. சிந்தையை கோயில் ஆக்கியதோடு மட்டுமல்லாமல் உடலையும் நீ திருமேனியாக கொண்டு விட்டாய். அப்படி என்னுடைய உள்ளத்தையே நீ இருக்கும் வீடாக கொண்டு அதில் எப்பொழுதும் வீற்றிருக்கின்றாய், அதில் என்றென்றும் நீங்காதும் இருக்கின்றாய் பெருமானே எந்தையே. அதோடு நீ திருப்பெருந்துறை என்ற திருக்கோயிலிலும் வீற்றிருக்கின்றாய். அப்படிப்பட்ட உனக்கு கைமாறாகத் தருவதற்கு என்னிடம் ஒரு பண்டமும் இல்லையே. நீ என்னுடைய தத்போதத்தை அல்லவா எடுத்துக்கொண்டாய். என்னிடம் இருக்கின்றது குற்றம் ஒன்றுதானே. அந்த குற்றத்தையே நீ எடுத்துக்கொண்டு எனக்கு உன் பேரானந்தத்தை அல்லவா கருணை செய்து அருளினாய். என்னுடைய ஜீவபோதத்தை சிவபோதமாக ஆக்கி சிவபோகத்தை கொடுக்கின்றாயே, அதற்கு பிரதி உபகாரமாக நான் கேட்காமலே என்னுடைய ஜீவபோதத்தை எடுத்துக்கொண்டு நிறைந்த சிவபோதத்தை எனக்கு கொடுத்து காட்டிய பெருமானே, இப்படி யார் செய்வார்? அப்படி நீ எனக்கு கருணை செய்வதால் உனக்கு ஏதாவது ஒரு பயன் வந்ததா என்றால் அது உனக்கு என்று ஒரு பயனும் இல்லை. அப்படி இருந்தும் என்னை நீ ஆட்கொண்டு இவ்வாறு அருளினாயே, அதற்கு கைமாறாக நான் என்ன செய்ய முடியும்? நீ இவ்வாறு இந்த வியாபாரத்தை செய்ததால் எனக்கு முடிவில்லாத பேரின்பம் கிடைத்தது. ஆனால் உனக்கு ஒன்றும் கிடைக்கவில்லையே. ஒன்றுக்கும் உதவாத என்னுடைய குற்றங்கள் அது மட்டுமே என்னிடம் இருக்கின்றன, அழுக்குகள் மட்டுமே என்னிடம் இருக்கின்றன. அப்படிப்பட்டவற்றை குற்றங்களையெல்லாம் என்னுடைய குற்றங்களையெல்லாம் என்னுடைய தற்போதத்தை எல்லாம் நீ எடுத்துக்கொண்டு அதற்கு மாற்றாக உன்னுடைய பேரின்பத்தை கொடுத்தாயே, அதற்கு பிரதி உபகாரம் என்ற கைமாறு என்னால் என்ன செய்ய முடியும் என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான் உருகுகின்றார். அதுபோன்று இங்கே இந்த சித்தி விநாயகம் என்ற வேழம் நம்முடைய ஜீவபோதத்தை கவளம் கவளமாக உண்டுவிட்டு தன்னுடைய கருணை மத வெள்ளத்தை கிருபா வெள்ளத்தை நம்மிடம் பொழிகின்றது. அப்படிப்பட்ட சித்தி விநாயக கடவுளின் திருவடிகளை வணங்கி போற்றி நம்முடைய வினைகளையெல்லாம் நாம் நீக்கிக் கொள்வோம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அவர்கள் மதுரை ஸ்தல விநாயகரான சித்தி விநாயக பெருமான் ஸ்துதியினை இங்கே வைத்து நமக்கு அருளுகின்றார். இதற்கு அடுத்ததாக சுப்பிரமணியர் ஸ்துதி, அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.